Welcome to my channel. நான் Muthu Kumaresan. இன்னைக்கு நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போறோம்னா, பிரபல நடிகர், பிரபல அரசியல்வாதி அப்படின்னு சொல்ல முடியாது, பட் ஆனால் ஒரு பிரபலமான ஒரு நபர், டிவிகேவனுடைய கொள்கை பரப்பு செயலாளர் ராஜ்முருகன் அவர்கள் பற்றி தான் இன்னைக்கு நம்ம பேச போகிறோம். என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தனியார் யூடியூப் சேனலுக்கு இந்த ராஜ்முருகன் அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. அந்த பேட்டியில் வந்து ஒரே ஒரு கேள்விதான். என்ன கேள்வினா, நெறியாளர் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. அது என்ன கேள்வினா, நீங்க வந்து ஒவ்வொரு கூட்டத்திலையும் ஒவ்வொரு தடவையும் நீங்க பேசும் பொழுது, அதாவது டிவிகே தளபதி விஜய் அவர்களாகட்டும், இல்ல தளபதி விஜய் அவர்களுடைய கட்சியில் இருக்கக்கூடிய மற்ற நபர்கள் ஆதவ அர்ஜுன் ஆகட்டும், இல்ல புஸ்ஸி ஆனந்த் ஆகட்டும், இல்ல அந்த ராஜமுருகன் ஆகட்டும், இப்படி யாரா இருந்தாலும் சரி, அதிமுகவை ஏன் எதிரியா பேச மாட்டேங்கிறீங்க, எதிரின்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க, பிஜேபி ஏன் எதிரின்னு சொல்றீங்க, டிஎம்கேவை ஏன் எதிரின்னு சொல்றீங்க, பிஜேபியும் அதிமுகவும் கூட்டணி தானே, அப்போ வந்து ஏன் நீங்க பிஜேபி கூட இருக்கக்கூடிய அதிமுகவை நீங்க வந்து எதிரின்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி. இந்த கேள்வி வந்து ராஜமுருகன் அவர்கிட்ட கேட்கறாங்க. அதுக்கு அவர் என்ன சொல்றாரு, பிஜேபியும் டிஎம்கே வெவ்வேறையா இருக்கலாம், ரெண்டு பேரும் கூட்டணி இல்லாம இருக்கலாம், ஆனா அவங்க இரண்டு பேத்துக்கு நடுவில் இருக்கிற டிஃபரன்ஸ் என்னன்னு தெரியல, பட்டு இவங்க ரெண்டு பேத்துக்கு நடுவில் இருக்கக்கூடிய டிஃபரன்ஸ் தான் அதிமுகவுக்கு பிஜேபிக்கு டிஎம்கேக்குள்ள டிஃபரன்ஸ் அப்படின்னு சொல்றாரு. இப்ப வீடியோ பார்க்கும்பொழுது எனக்கு அது அவர் சொன்ன அந்த கோர்வை வந்து எனக்கு வரல. ஏன்னா அவர் ஒரு மாதிரி சொன்னாரு, சேம் அந்த மாடலேஷன் தான் நானும் சொன்னேன். பட் ஆனா அப்படி சொல்லும் பொழுது கூட என்னால் சொல்ல முடியல, ஏன்னா அந்த அளவுக்கு குழப்பி பேசியிருக்காரு. கேள்வி என்னன்னா, ஏன் நீங்க அதிமுகவை எதிரின்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறதான் கேள்வி. அந்த கேள்விக்கு விடைய சொல்ல சொன்னா இவர் என்னன்னா சொல்றாரு, டிஎம்கேவுக்கும் பிஜேபிக்கும் இரண்டும் வெவ்வேறு கட்சியா இருந்தாலும் அந்த ரெண்டும் வந்து ஒரே இதுதான், ஒரே டிஃப்ரென்ஸ் தான். அந்த டிஃப்ரென்ஸ் தான் வந்து ஏடிஎம்கேவுக்கும் டிஎம்கேவுக்கும் பிஜேபிக்கும் உள்ள டிஃப்ரென்ஸு. அதனாலதான் நாங்கள் அதிமுக வந்து நாங்கள் பேச மாட்டேங்கிறோம், இது புரிஞ்சவன் இது புரியாத வாயில மண் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அந்த வீடியோ பார்க்கும்பொழுது எனக்கே சத்தியமா புரியல. எவ்வளவு பெரிய அரசியல்வாதியா இருந்தாலும் அந்த வீடியோ பார்த்தா சத்தியமா புரியாது. அந்த மாதிரிதான் அதுல வந்து பேசியிருக்காரு. இப்ப பாத்தீங்கன்னா இது ஒண்ணுதானா அப்படின்னு கேட்டா இது ஒண்ணு மட்டும் இல்ல, இன்னொன்னு முக்கியமான ஒரு விஷயத்த பேசியிருக்காரு. அந்த விஷயத்த பேசுனதுனால இப்ப Rajini ரசிகர்கள் எல்லாரும் ராஜமுருகன் அவர்களை போட்டு ரவுண்டு கட்டி அட்டி அடின்னு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. சோசியல் மீடியாவில எல்லாம் வந்து ராஜ் ராஜமுருகன் போட்டோ வச்சு சும்மா கதற விட்டுட்டு இருக்காங்க. ஆனா இது இது ஒரு விஷயம் ஒரு பக்கம் இருக்கு. இதை விட இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, நான் முன்னாடி சொல்ல மறந்துட்டேன். ராஜமுருகன் அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணும் விதமா இந்த டிவிகே தொண்டர்கள், இந்த டிவிகேவுடைய கட்சியினர், அதே மாதிரி இந்த தளபதி ரசிகர்கள் இவங்களும் என்ன செஞ்சுட்டு இருக்காங்க, ஏண்டா நீ வந்து எங்களுடைய கட்சியில் இருக்கிறவனே நீ அடிப்பியா அப்படின்ட்டு Rajini அவர்களுடைய ஒரு புகைப்படம் இருக்கு. அந்த புகைப்படத்துல பாத்தீங்கன்னா Rajini அவர்களும் அவங்களுடைய பொண்ணு வந்து ஒன்னா இருக்காங்க. இதுல வந்து இப்ப பொதுவா பாத்தீங்கன்னா ஒரு மனுஷன் வந்து இப்ப ஒரு வயசானவங்க வீட்டுல இருக்காங்க அப்படின்னா சட்டை இல்லாம இருப்பாங்க. பேண்டோ இல்லை வந்து லுங்கியோ அல்லது வந்து ஏதோ ஒரு வேஷ்டியோ கட்டிட்டு வீட்டுல வந்து சட்டை இல்லாம வந்து இருப்பாங்க. இது எல்லா வீட்லயும் நடக்கிறதான். ஸோ அந்த மாதிரியான ஒரு டைம்ல பாத்தீங்கன்னா Rajini கூட சேர்ந்து அவங்களோட பொண்ணு வந்து ஒரு போட்டோ எடுத்திருக்காங்க. ஸோ அந்த போட்டோ என்ன இருக்குது, இப்போ புகைப்ப சோசியல் மீடியால வந்து வெளியாகி இருக்குது. இந்த டிவிகேவை சார்ந்தவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அந்த ஒரு போட்டோவை எடுத்துட்டு ஏண்டா நீ வந்து ராஜமுருகனையும் நீ வந்து பேசுறீங்களா, ராஜமுருகன் எங்களுடைய கட்சியில இருக்கக்கூடிய எங்க கொள்கை பரப்பு செயலாளர் நீங்களா பேசுறீங்களாடா, இருங்கடா நான் உங்களுக்கு இது பண்றேன், உங்களுக்கு நான் மீம் போடுறேன்னு சொல்லிட்டு அவனுக்கு என்ன ரீப்ளே பண்ணியிருக்கானுங்கன்னா அந்த போட்டோவை டேக் பண்ணி அப்பாவுக்கும் மகளுக்கும் தகாத உறவு, இந்த இவ்வளவு பெரிய ஒரு இதா இருந்துட்டு எல்லாரும் Rajini ரஜினிங்கிறீங்களும் உங்களோட ரஜினியோட கேவலத்தை நீங்களே பாருங்கடா, சட்டை இல்லாம பெத்த பொண்ணுகிட்ட நிக்கிறாங்க பாரு, அப்பாவுக்கும் பொண்ணுக்கு தகாத உறவு அப்படிங்கிறதுக்கு இந்த போட்டோ தான் சாட்சி அப்படின்ட்டு கேவலமா ரொம்ப மோசமா இப்படி ஒரு பதிவை வந்து வெளியிட்டு இருக்காங்க. இதை விட ஒரு மோசமான பதிவை யாராலையும் வந்து வெளியிட முடியாது. ஸோ அந்த மாதிரி மோசமா நடந்துக்கிறாங்க. ஸோ அந்த ஒரு புகைப்படத்தை பார்த்தீங்கன்னா Rajini ரசிகர்கள் மட்டும் இல்லாம மற்ற அஜித் ரசிகர்களாகட்டும், அதே மாதிரி மற்ற பிரபலங்களுடைய ரசிகர்கள் எல்லாருமே வந்து டேக் பண்ணி இது வந்து உண்மையிலேயே ஒரு கண்டிக்கத்தக்க வேண்டிய விஷயம். ராஜமுருகன் அவர்களை வந்து கிண்டல் பண்றாங்க, ராஜமுருகன் அவர்கள் Troll பண்றாங்க அப்படின்னா நீங்க வந்து பதிலுக்கு வந்து வேற ஏதாச்சும் ஒன்று பண்ணலாம். ஆனா அதை விட்டு போட்டு இது வந்து ரொம்ப தப்பான செயல்னு மற்ற நடிகர்களுடைய ரசிகர்களுமே வந்து அந்த ஒரு போட்டோவை டேக் பண்ணி ஒரு பதிவை வெளியிட்டு இருக்காங்க. இப்போ வந்து இது வந்து கொஞ்சம் இப்போ பாத்தீங்கன்னா இந்த எக்ஸ் தளத்துல இது மிகப்பெரிய ஒரு போர் மாதிரி நடந்துட்டு இருக்குது. டிவிகே விசஸ் Rajini ரசிகர்கள் அப்படிங்கிற ஒரு போர் மாதிரி நடந்துட்டு இருக்குது. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த ராஜமுருகன் அவர்கள் தான். ஏன் ராஜமுருகன் என்ன செஞ்சாருன்னு பாத்தீங்கன்னா, இப்போ நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன் ஒரு பேட்டியில் இந்த மாதிரி பேசியிருக்காருன்னு. ஸோ அதே அதே பேட்டியில பாத்தீங்கன்னா வேற என்ன சொல்லியிருக்காருன்னா, நெறியாளர் வந்து ஒரு கொஸ்டின் ஒன்று கேட்டிருந்தாரு. இறந்து போன அஜித்குமார் அவர்கள், அதாவது அதாவது இந்த திருப்புவனம் மடப்புரம் அப்படிங்கிற அந்த பகுதியில் அஜித்குமார் ஒரு நபர் இறந்திருந்தாரு. ஸோ அதை பத்தி ஒரு கொஸ்டின் வந்து ரைஸ் பண்ணியிருந்தாரு அந்த நெறியாளர். நீங்க வந்து எல்லாத்தையும் பத்தி பேசுறீங்க, ஆனா வந்து அஜித்குமார் அவர்களை பத்தின எந்த ஒரு இதையுமே வந்து நீங்க வந்து தெளிவா சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி. அப்ப பாத்தீங்கன்னா இவர் என்ன சொல்றாரு, இறந்தது அஜித்குமாரா இருந்தாலும் சரி, இல்ல ரஜினியா இருந்தாலும் சரி, இல்ல வேற யாரா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் அடையாளம் பண்ண அடையாளப்படுத்த வேண்டியது என்னுடைய கடமை, அதைத்தானே நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரீப்ளை பண்ணியிருந்தாரு. ஸோ அந்த ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா Rajini அவருடைய பேரை வந்து யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அவர் அவர் வந்து எந்த காரணத்துக்காக யூஸ் பண்ணாருன்னு தெரியல. சும்மா ஒரு கோர்வையா பேசணும் அப்படிங்கறதுக்காக யூஸ் பண்ணாரா, இல்லை யதார்த்தமா யூஸ் பண்ணாரா, இல்லை வேணும்னே யூஸ் பண்ணாரா அப்படிங்கிறது தெரியல. பட் ஆனா ஆஹ் இறந்தது யாரா இருந்தாலும் அது நாங்க வந்து அடையாளப்படுத்த வேண்டியது என்னுடைய கடமை, எங்களுடைய கடமை அப்படின்னு சொல்ல வரும் பொழுது அந்த இடத்துல வந்து ரஜினிங்கிற ஒரு பேரை வந்து யூஸ் பண்ணிட்டாரு. அவர் சொன்ன அந்த ஒரு வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னா, நடிகர் Rajini அவர்கள் இறந்துட்டாரு அப்படிங்கிற அந்த ஒரு அர்த்தம் தான். ஸோ அந்த ஒரு வார்த்தையை மட்டுமே Rajini ரசிகர்கள் பிடிச்சிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, யோ நீ வந்து என்னுடைய தலைவரே வந்து நீ செத்துட்டான் அப்படின்னு சொல்றியா, சரி இரு அவனை பேசிக்கிறான் அப்படின்ட்டு இந்த Rajini ரசிகர்கள் ராஜமுருகன் அவர்களை வந்து போட்டு பொழந்து கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. சோசியல் மீடியால போட்டு Troll பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது எல்லாத்த விட அந்த ஆர்ஐபி ரிப் ராஜமுருகன் அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேக்கை வந்து பயங்கரமா ட்ரெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதுக்கு சாதகமா பார்த்தீங்கன்னா இந்த ராஜமுருகன் அவர்களுக்கு சாதகமா டிவிகே ரசிகர்கள், தளபதி விஜய் ரசிகர்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து இந்த Rajini ரசிகருக்கு எதிராக Rajini அவர்களுடைய அவருடைய பொண்ணு இருக்கக்கூடிய ஒரு போட்டோவை எடுத்து கேவலமான ஒரு போஸ்டரை வந்து வெளியிட்டு அதை அதை வந்து சோசியல் மீடியாவில் பரப்பிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு தவறான ஒரு கண்ணோட்டத்தோட தான் இப்போ தளபதி ரசிகர்கள், டிவிகே ரசிகர்கள் எல்லாரும் இருக்காங்க அப்படிங்கிறது வந்து இது எந்த ஒரு வகையில வந்து ஒரு நியாயம்னு புரியல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எலெக்ஷன் நிற்க போறாங்க, புதுசாக ஆரம்பிக்கப்பட்ட கட்சி. ஸோ ஒரு பொறுப்பா நடந்துப்பாங்க அப்படிங்கிறது வந்து இல்லை. அவங்க வந்து முன்னாடி இருந்த விஜய் ரசிகர்களுடைய அந்த மைண்ட் செட்ல இருந்து இன்னுமே வெளியே அந்த ஒருத்தங்க வந்து Troll பண்ணா திரும்ப Troll பண்றது, தளபதி விஜய் அவர்களை பத்தி யாராவது பேசினா ஏதாச்சும் ஒன்று திருப்பி திருப்பி பேசி அவங்கள வந்து கெட்ட வார்த்தையில் திட்டுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. ஸோ அவங்க அடுத்த ஒரு கட்டத்துக்கு வரல அப்படிங்கிறது இந்த ஒரு சம்பவத்துல இருந்து தெளிவா தெரியுது. அது மட்டும் இல்லை, இது நாள் வரைக்கும் டிவிகே ரசிகர்கள் மீது வந்து நிறைய பேர் வந்து ஒரு நல்ல மரியாதை வச்சிருந்தாங்க. பட் ஆனா இந்த மாதிரியான ஒரு சம்பவத்தை பண்ணதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இப்போ அவர் மேல இருக்கிற மரியாதையே போயிடுச்சு. டிவிகே இப்படித்தான் பண்றாங்களா, இவங்களை எப்படா நம்ம நம்புறது அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் வந்து இப்போ தோண ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு மோசமான கேவலமான ஒரு மீமை போட்டு அவங்க வந்து Rajini அவர்களை வந்து அந்த அளவுக்கு கேவலப்படுத்தி வச்சிருக்காங்க. இது வந்து ரொம்ப கண்டிக்க வேண்டிய ஒரு விஷயம். சரி மக்களே, தளபதி ரசிகர்கள் செஞ்ச இந்த ஒரு கேவலமான செயலை பத்தின உங்களுடைய ஒப்பீனியன் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மறக்காம ராஜமுருகன் அவர்கள் கொடுத்த இந்த பதிலை பத்தின உங்களுடைய ஒப்பீனியன் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மறக்காம ராஜமுருகன் கொடுத்த அந்த இன்டர்வியூ பார்த்திருந்தீங்கன்னா கண்டிப்பா அதை பத்தியும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் மீண்டும் அடுத்த ஒரு டாபிக்கோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.